நான் ஏன் தி.மு.க.வில் சேர்ந்தேன்? டாக்டர் MGR அண்ணா பத்திரிகை 22/12/1983. முன்னாள் முதல்வர் எம். பக்தவசலத்தின் 87வது பிறந்தநாள் விழா மலர் வெளியீட்டு விழாவில் புரட்சித் தலைவர் அவர்கள் பேச்சில் ஒரு பகுதி. முதலில் நான் காங்கிரஸில் இருந்தேன். அப்போது காந்தியவாதி மட்டுமல்ல, கொஞ்சம் தீவிரவாதியாக இருந்தேன். காந்தியவாதியாக இருந்தால் தீவிரவாதியாக இருக்க முடியாது. கதர்ச்சட்டை அணிபவர்கள் தூய்மையானவர்கள் என்ற நிலை அன்று இருந்தது. ஆனால் இன்று ஒரு சிலரைத்தான் அப்படி பார்க்கிறோம். நான் காங்கிரஸ் கட்சியிலிருந்து திமுகவுக்குப் போனேன். காங்கிரசிலிருந்து விலகி திமுகவில் உறுப்பினரான பின்னரும் கூட கதர் கட்டினேன். அண்ணா தவறு என்று சொன்னதில்லை. கதராடை அணிந்தும் பகவத்கீதை படித்தும் ராட்டையில் நூல் நூற்றும் இருக்கிறேன். அப்படிப்பட்ட காங்கிரஸ்காரனாக நான் அன்று இருந்தேன். அதைச் சொன்னால் பல பேர் மறுப்பார்கள். ராமச்சந்திரன் சொன்னால் மறுக்க வேண்டுமல்லவா, அதற்காக சொல்வார்கள். பகைவனுக்கும் அருள்வாய் நெஞ்சே என்றார்கள். அதுதான் அண்ணாவின் கொள்கை. இன்று என்னை சிலர் பாராட்டினாலும் அந்த பாராட்டு அண்ணாவுக்குத்தான் போய்ச் சேரும். காங்கிரசிலிருந்து நான் ஏன் திமுகவிற்கு வந்தேன்? இதற்கு காரணம் இருக்கிறது. அதற்கான காரணத்தை இப்போது சொன்னால் அது நன்றாக இருக்காது. சோஷலிஸ்ட் கட்சியில் சேருங்கள் என்றார்கள். சோஷலிசம் என்றால் என்ன என்று கேட்டேன். ஜெயப்பிரகாஷ் நாராயணன் எழுதிய புத்தகத்தை படியுங்கள் என்றனர். அதுதான் சோஷலிசமா என்றேன். ஆமாம் என்றார்கள். நாம் தமிழர் இயக்கத்தில் சேர்ந்தால் என்ன என்று ஈரோடு சின்னசாமி என்னிடம் கேட்டார். நானும் தமிழன்தானே, உங்கள் இயக்கத்தில் என்ன கொள்கை இருக்கிறது என்று கேட்டேன். அவர் புத்தங்களை தந்து படிக்கச் சொன்னார். காங்கிரஸ் கட்சியில் 16 அம்ச திட்டம் முன்பு இருந்தது. இது இன்று பல பேருக்கு தெரியாது. அந்த 16 அம்ச திட்டத்தை நிறைவேற்றினால்தான் அவர் காங்கிரஸ்காரர். தாழ்த்தப்பட்டவர் குடியிருப்பு பகுதிகளுக்கு சென்று அந்த மக்களுக்கு உதவி செய்ய வேண்டும், சமபந்தி சாப்பிட வேண்டும், சமூக சேவை செய்ய வேண்டும், கதர் மட்டும்தான் உடுத்த வேண்டும். இவை அந்த காலத்தில் இருந்தவை. இப்போது காங்கிரசில் இப்படி எத்தனை பேர் இருப்பார்கள்? காந்தியத்தைப் பற்றி இப்போதும் கூட தெளிவாக சொன்னால் மக்கள் அதை ஏற்றுக்கொள்வார்கள். காங்கிரஸை விட்டு விலகி 3 வருடங்களுக்குப் பிறகு அண்ணா எழுதிய பணத்தோட்டம் படித்தேன். பின்புதான் நான் திமுகவில் சேர்ந்தேன். அண்ணா அந்த நூலில் பொருளாதாரத்தைப் பற்றி மிக எளிய நடையில் எழுதியுள்ளார்.